இந்திய கிரிக்கெட் அணி ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் செய்து கிரிக்கெட் விளையாடி வருகிறது. ஆஸ்திரேலிய மண்ணில் டெஸ்ட் தொடரை வென்று சாதனை படைத்துள்ள இந்திய அணி அடுத்து ஒருநாள் போட்டிகளில் விளையாடுகிறது. முதல் ஒருநாள் போட்டி சிட்னியில் இன்று தொடங்கியது. டாஸ் வென்ற ஆஸ்திரேலிய அணி முதலில் பேட்டிங் செய்து 5 விக்கெட் இழப்புக்கு 288 ரன் குவித்தது. இந்த இலக்கை துரத்தி களமிறங்கிய இந்திய அணி 4 ரன்கள் எடுப்பதற்குள் 3 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. தவான் ராயுடு டக் அவுட்டாக கேப்டன் விராட் கோலி 3 ரன்னில் ஏமாற்றினார். இதனை அடுத்து ரோஹித் சர்மாவும் தோனியும் இந்திய அணியை சரிவில் இருந்து மீட்டனர். தோனி நிதானமாக விளையாட ரோஹித் சற்றே அடித்து விளையாடி ரன்களை சேர்த்தார். இந்திய அணி 25.2 ஓவரில் 100 ரன்களை எட்டியது. 93 பந்தில் அரை சதம் அடித்த தோனி 51 ரன்னில் அவுட் ஆனார். அப்போது இந்திய அணி 4 விக்கெட் இழப்புக்கு 141 ரன் எடுத்திருந்தது. அடுத்து வந்த தினேஷ் கார்த்திக்கும் 12 ரன்னில் நடையை கட்டினார். தொடர்ந்து சிறப்பாக விளையாடிய ரோஹித் சர்மா 110 பந்தில் சதம் விளாசினார். 42.3 ஓவரில் இந்திய அணி 200 ரன்களை எட்டியது. வெற்றி பெற இன்னும் 6 ஓவர்களில் 76 ரன்கள் எடுக்க வேண்டியுள்ளது. சதமடித்தவுடன் ரோஹித் சிக்ஸரும் பவுண்டரியுமான விளாசினார். இருப்பினும் 129 பந்தில் 133 ரன்னில் அவுட் ஆனார். இந்திய அணி வெற்றி பெற இறுதி வரை போராடினார். இருப்பினும் 50 ஓவர்கள் முடிவில் 9 விக்கெட் இழப்புக்கு 254 ரன்கள் எடுத்து தோல்வியை தழுவியது. ஆஸ்திரேலிய அணி 34 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதனை அடுத்து இந்திய அணியுடனான இந்த வெற்றி குறித்து ஆஸ்திரேலிய கேப்டன் ஆரோன் பின்ச் பேசியதாவது: நாங்கள் சிறப்பாகவே செயல்பட்டோம். 288 ரன்கள் என்பது வெற்றிக்கு போதுமான இலக்குதான். மிடில் ஓவர்களில் எங்களது பேட்ஸ்மேன்கள் சிறப்பாக செயல்பட்டனர். குறிப்பாக உஸ்மான் கவாஜா, சான் மார்ஷின் பார்ட்னர்ஷிப் அபாரமாக இருந்தது. பந்து வீச்சில் இன்னும் சில முன்னேற்றங்கள் தேவை. இந்த தொடர் மிகச்சிறந்த கிரிக்கெட் தொடர் என்றார் ஆரோன் பின்ச்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TAMIL CHIRAI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.